ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காத்யாயினி மகாமாயே மகாயோகினி அதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம்தே குருதே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பாகவதம் ஏழாவது ஸ்கந்தம் பதம் ஏழு அத்தியாயம் பதினொன்று. பரம ஜீவனாகிய பரமபுருஷர் சகல வேத ஞானத்திற்கும் சாராம்சமும் சகல சமய கோட்பாடுகளுக்கும் மூலமும் சிறந்த வேத வல்லுநர்களின் ஞாபக சக்தியும் ஆவார். யுதிஷ்டிர மகாராஜனே, இந்த சமய கோட்பாடே உண்மையானது என அறியப்பட வேண்டும். இந்த சமய கோட்பாடின் அடிப்படையிலேயே ஒருவனது மனம், ஆத்மா, உடல் உட்பட அனைத்தும் திருப்தி அடைகின்றன. இது சுலோகம். பரமஜீவனாகிய பரமபுருஷர் சகல வேத ஞானத்திற்கும் சாராம்சமும் சகல சமய கோட்பாடுகளுக்கும் மூலமும் சிறந்த வல்லுநர்களின் ஞாபக சக்தியும் ஆவார். வேத வல்லுநர்களின் ஞாபக சக்தி. எல்லா விதமான வேத ஞானத்திற்கு சாராம்சம் பகவான். அதன் அந்த சமய கோட்பாடுகளுக்கான மூலமும் பகவான். இந்த சாராம்சமாய் இருக்கிற பகவானே சமய கோட்பாடுகளுக்கு மூலமாக இருக்கின்ற இதே பகவானே வேத வல்லுநர்களின் ஞாபக சக்தியாகவும் இருக்கின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப நல்லா நினைச்சு பாருங்க. வேத ஞானத்திற்கு மூலம்ங்கிறார், அதனுடைய சாராம்சமே அவர் தான்றாங்க. அப்புறம் அதை ஞாபகம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு நினைவு ஆற்றலா இருக்கிறவரும், ஞாபக சக்திங்கிறது மறக்காம இருக்கிறத நம்ம ஞாபகம், மெமரி பவர் அப்படின்னு சொல்றோம். மறக்காம இருக்கிறதே நினைவா வச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்றோம். அது கிடையாது. சமயத்துல ஞாபகத்துக்கு வர வேண்டியது. சமயம்னா சந்தர்ப்பத்துல, நாம செயல்படுற சந்தர்ப்பத்திலேயோ துயரப்படுற சந்தர்ப்பத்திலேயோ அல்லது ஒரு புரிந்து கொள்ளுதல், ஒரு செயலையோ ஒரு ஆத்மாவினுடைய நடவடிக்கையோ இறைவனுடைய செயல்களில் லீலைகளில் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றிய பல்வேறு வகையான மூடர்களின் கருத்துக்கு எதிரான ஒரு அறிவு வருதுன்னா அது ஞாபகம், அதுதான் ஞாபக சக்தி. திரும்ப நினைச்சு பார்க்கறத ஞாபக சக்தின்னு சொல்றோம். மறக்காம இருக்கிறேன் அப்படிங்கிறத ஞாபக சக்திங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு ஞாபகத்துல இருக்கு. அப்படி இல்லை, அதுவும் ஞாபக சக்தி தான். இருந்தாலும் சந்தர்ப்பத்தில் ஒரு சூழ்நிலையில உண்மையான வேத ஞானத்திற்கு எதிரான கருத்துக்கள், எதிரான கருத்துக்கள்ங்கிறது பல்வேறு வகையா இருக்குது. முட்டாள்களுடைய எதிர்மறையான குண குணங்களோட சேர்ந்த அவலங்கள், கூச்சல் கூப்பாடுகள், ஒரு அர்த்தம் இல்லாம தன் புலனுக்காக, தன்னோட குணத்துக்காக, தன்னுடைய ஜட வாழ்க்கைக்காக கதறிக்கிட்டு இருக்கிறவனுங்களுடைய அந்த குணத்தோட கூப்பாடுகளை கேட்டு நாம சலனம் அடையாம இருக்கும்போது வைராக்கியமோ ஞானமோ பக்திக்கான புத்தியும் நமக்கு அசையாம இருந்துச்சுன்னா அது ஞாபக சக்தி. இறைவனை இறைவனால் சமய கோட்பாடுகளின் மூலமாக இருக்கிற இறைவன், சமய கோட்பாடுகளின் சாரமாக இருக்கிற இறைவன் அந்த வேத ஞானத்தை நமக்கு ஞாபகமாகவே வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஞாபக சக்தியும் பகவான் தான் அப்படிங்கிறாங்க. நாரத மகரிஷி சொல்றாரு யுதிஷ்டிர மகாராஜன்ட்ட. அப்போ யுதிஷ்டிரர் கேட்ட கேள்வி, அமைதியும் கருணையும் நிரம்பிய வாழ்வை வழங்குவதில் உங்களை தவிர வேறு எவரும் இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு நல்ல குரு தன்னுடைய மாணவனுக்கு உலகியல் வாழ்க்கை முறையில், அது ஆன்மீகம் பௌதிகம்ங்கிற பிரிவெல்லாம் கிடையாது. பௌதிகம்ங்கிறது பௌதிக உடல்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த பௌதிக உடலும் பௌதிக இயற்கையும் பௌதிக புலன்களும் பௌதிக குணங்களும் வழிகாட்டாம ஆன்மீகத்துல நம்ம முன்னேற முடியாது. பாத்திரம் இல்லாம பதார்த்தத்தை எதுல வைப்பீங்க? அப்ப அது கொள்கலனே இந்த ஜட உலகம்தான். தெய்வீக இயற்கை இறைவனுடைய பிரகிருதியே இந்த பூமி தான். பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜடசக்தியும் பகவானுடைய அம்சம்தான். அதைத்தான் அவர் சொல்றாரு, என்னுடைய தெய்வீக மாயைன்னு தான் சொல்றாரு, என்னுடைய அப்படின்னு தான் சொல்றாரு. தெய்வீ ஹேசா குணமயி மம மாயா, என்னுடைய மாயை அப்படின்னு சொல்றாரு. உங்க பிள்ளைய நீங்க உங்க பிள்ளைன்னு சொல்றதுல என்ன இருக்கு? அப்ப நீங்க வேற உங்க பிள்ளை வேறயா? அப்போ பகவானே என்னுடைய மாயைன்னு சொல்லும்போது மாயையை கண்டு நீங்க ஏன் அஞ்சணும்? அது பகவானுடைய புள்ள தானே. ஏன் பகவான் உங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கும்போது, நீங்க பகவானுக்கு சொந்தக்காரராக இருக்கும்போது மாயை உங்களை என்ன செஞ்சிட போகுது? மாயா வந்து ஒவ்வொருத்தரையும் அவரவர் விருப்பப்படி ஏதோ ஒரு வழியில ஏதோ ஒரு வழியில அவங்கள வழி நடத்தி பகவான்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான் மாயையினுடைய வேலையே. மாயை நம்மளை ஏமாத்துது, மயக்குது, வழி தப்ப செய்யுது அப்படின்னா பகவானுக்கு விரோதமா பகவானுடைய மாயை எப்படி வேலை செய்யும்? அதனால மாயையை கண்டு அஞ்ச வேண்டியதில்லை. மாயைங்கிற ஒண்ணு இல்லைன்னா நாமெல்லாம் நம்மளை ஒரு பக்தனா நம்பிக்கை கூட முடியாது. அவளுடைய கருணை இல்லைன்னா நம்மளை நாம நல்ல பக்தர்கள் அப்படின்னு நம்ப முடியாது. நம்ப முடியல அப்படின்னா நம்மளால நிம்மதியா வாழ முடியாது. நிம்மதியா வாழ முடியல அப்படின்னா ஜட உடலை பராமரிக்க முடியாது, உழைக்க முடியாது, பிழைக்க முடியாது. முட்டாள் பிச்சைக்காரனா தெரிய வேண்டியதுதான். நாய் மாதிரி வெந்த சோத்துக்கும் வீதி வெந்த சாவுக்குமா அலைய வேண்டியதுதான். அப்போ மாயை வந்து நமக்கு எப்படி உதவி செய்தா? நல்லவனா, கெட்டிக்காரனா, சிறந்தவனா வாழ்றதுக்கு அதுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து, அதுக்கான கால சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து, அதுக்கான மன வலிமையை கொடுத்து, கர்மாப்படி நம்ம சரீரமோ பொருளாதாரமோ இல்லை குடும்ப உறவுகளோ நம்மளை பல்வேறு வகையான துயரத்துக்கு ஆளாக்குற மாதிரி, குழப்பத்துக்கு ஆளாக்குற மாதிரி, சந்தேகத்துக்கு ஆளாக்குற மாதிரி, ஒழுக்கக்கேட்டுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி, புலன் கொண்ட வாழ்க்கையை கண்டதே கோலம் அப்படின்னு வாழ்கிற மாதிரி மனம் போன போக்கில் திரிய வைக்கிறதுக்கான ஆபத்திலிருந்து காப்பாத்துறதே இந்த நம்ம நல்ல எண்ணம் தான். நம்மளை ஒரு பக்தனாகவும் நேர்மையானவனாகவும் நல்லவனாகவும் நம்மளை நம்ப வைக்கிற அந்த மாயா, அந்த தெய்வீக மாயை தான் நமக்கு உதவி செய்யுது. அப்படி இருக்கும்போது அதை எதுக்கு நம்ம மாற்றி யோசிக்கணும்? நல்லபடியாக இருக்கிறதுக்கான அந்த திருப்தி நம்மளை எவ்வளோ தைரியமாக்குது, எவ்வளோ கம்பீரமாக்குது, எவ்வளோ நேர்மையாக்குது. அப்போ அந்த வேத இலக்கியங்கள் எதுவுமே நமக்கு படிக்க தெரியலன்னாலும் அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் எந்தெந்த ஆச்சாரியர்கள் கடைபிடிக்கப்பட்டு எப்படி வாழ வாழ்ந்து வந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய ஞாபகத்துல, அவங்களுடைய நினைவுல அந்த அதுதான் வேத சாரங்கள், வேத வேத இலக்கியங்களுடைய சாரமாக இருக்கின்றார் பகவான் சொல்றதுக்கு. அது அவரே மூலமாகவும் இருக்கின்றார். மூலம்னா அதுதான் வித்து. பகவான் தான் மொத்த வேத இலக்கியங்களோட அம்சமே அவர் தான். அவர் தான், அவர் இல்லாம வேத இலக்கியங்கள் இல்லை, அவர்கிட்ட இருந்து தான் வளருது அப்படிங்கிறது தான் மூலம் சாரம்னு ரெண்டு விதமும் சொல்லி இருக்கிறாரு நாரதர். அப்புறம் ஞாபக சக்தின்றார். இப்ப இவ்வளவு நேரம் நம்ம அதை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஞாபக சக்தியே அந்த பகவான் தான். இதைத்தான் நம்ம பேசணும் சம்பிரதாயம்னு. எத்தனையோ சமய கோட்பாடுகள்ங்கிறது சில சம்பிரதாயம். சம்பிரதாயம் அதாவது என்றும் உள்ளது, நிரந்தரமானது, மாற்றிக்கொள்ள தேவையில்லாதது, வசதியானது, கடைபிடிக்க தகுந்தது, அதனுடைய கருத்தும் அதனுடைய குணமும் வே வேத வல்லுநர்கள் வகுத்து தந்த அந்த பாதை வந்து ரொம்ப சுலபமானது, நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது, எப்பவுமே துணையாகவும் உதவியாகவும் எந்த அதுக்காக நம்ம எந்த பிரயத்தனமும் படாமலே நமக்கு சொந்தமாகவும் இருக்கக்கூடியது ஜீவனுக்கு. அதுதான் சமய கோட்பாடுகள், அதுதான் சம்பிரதாயம். சம்பிரதாயம்னா கடைபிடிக்கிறது. இந்த சம்பிரதாயத்துல பல்வேறு வகையான சமய கோட்பாடுகள் வேத இலக்கியங்களை சொல்லப்பட்டிருக்கு. அவன் சராசரி ஜட வாழ்க்கையை சரியா வாழ்ந்துக்கிறதுக்கு கூட வேத இலக்கியங்கள் வழிகாட்டுது. கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லுவார், வேதங்களின் மலர் மொழிகளால் கவரப்படாமல் இருக்க வேண்டும்னு. மலர் போன்ற மொழிகள், அதாவது நீ உலகியல் இன்பத்தை எப்படியெல்லாம் அனுபவிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தேவர்களால், பகவானால் நியமிக்கப்பட்ட அந்த தேவர்களால நம்ம புலன்களை எப்படி திருப்திப்படுத்திக்கலாம்ங்கிறதுக்கான வழியும் வேதங்கள்ல காட்டப்பட்டிருக்கு. அதையே முழுமையா எடுத்துக்கிட்டு அது பின்னால போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் பகவான் சொல்றாரு, வேதங்களை கண்டிக்காம வேதங்களின் மலர் மொழிகளால் கவரப்படாமல்னு இருக்கணும்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா அது வழிகாட்டுது. கொஞ்சம் சௌரியமா இருக்கலாம்னு சொல்லி சொந்தமா அது வழிகாட்டினாலும் மாயை உதவி செஞ்சாலும் அதுக்கப்புறம் அதுதான், அதை தவிர வேற வாழ்க்கையே இல்லைங்கிற முட்டாள்தனத்துக்கு போயிடக்கூடாது. தன்னைத்தானே தன்னைத்தானே எப்படி இன்பமாவே வச்சுக்கிறதுக்கு வழிகாட்டினா அதை விட்டுட்டு இது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு நான் இதையே வச்சுக்கிறேன்னு சொல்ல முடியாது. அது வேணாம்ன்றாரு. அந்த ஞாபக சக்தி பகவான் வேத இலக்கியங்களுடைய முழுமையான ஞாபக சக்தி, அதுவும் பகவான் தான். இப்போ உதாரணமா இங்க இருந்து கூட்டமா இருக்குது, ஒரு கோயிலுக்கு போறோம், கூட்டமா இருக்குது, பஸ்ஸு வாகனத்துல வாகனத்துல ரயிலோ பஸ்ஸோ, அதுல ஒரு ஒரு வண்டி கிடைச்சிருச்சு, இருக்கை நல்லா இருக்கு, நமக்கு பிடிச்ச மாதிரி, பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற பயணியும் தொந்தரவு இல்லாத உறுத்தல் இல்லாத தூய்மையான சரியான பயணி, நமக்கு பிடிச்ச மாதிரி ஜன்னல் ஓரத்துல இருக்குது, சௌகரியமா இருக்குது அந்த இருக்கை, கட்டணமும் சரியா இருக்குது, வேகமும் சரியா இருக்குது, வண்டி போய்கிட்டு இருக்குது, முழுமையா ரசிக்கிறோம், அந்த பயணத்தை முழுமையா ரசிக்கிறோம். குறிப்பிட்ட இலக்கு வந்துருச்சு, நம்ம சேர வேண்டிய இடம், இருக்கை நல்லா இருக்கு, வேகம் நல்லா இருக்கு, சுகமான நல்ல பயணம், நல்ல கட்டணம், பரவாயில்ல நான் இறங்கலை, மீண்டும் இதுலேயே இன்னொரு தடவை பயணிக்கிறேன் அப்படின்னு திரும்ப அதுலேயே திரும்பி வருவோமா?
பயணம் முக்கியமா, இலக்கு முக்கியமா? பயணம் சௌகரியமா இருக்கணும், சரி ஒத்துக்கலாம். பயணம் சௌகரியமா இருக்குங்கிறதுக்காக பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது சௌரியமா? இலக்கு வேண்டாமா? இலக்கில் இறங்க வேண்டாமா? பஸ் ஏறி உக்காந்தோம் ஸ்ரீரங்கம் போகணும்னு, நல்லா தான் இருக்குது, அது ரயிலோ பஸ்ஸோ எதுவாக இருந்தானே சௌகரியமாக இருக்குது, ஸ்ரீரங்கம் வந்துருச்சு, ஈஸியா இந்த பயணத்தை நம்ம இப்படி ஒரு பயணம் அருமையான பயணமாக இருக்குது, நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணுவோம், இன்னொரு தடவை இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம் இதில் அப்படின்னு இறங்க வேண்டிய ஸ்ரீரங்கத்தில் இறங்காமல் திரும்ப டிக்கெட் எடுத்து திரும்ப போவோமா? எப்படி இருக்கும்? அப்போது இலக்கு எப்படி வேணும்? நமக்கு இலக்கு முக்கியம். கூட்டமாக இருக்குது, பயணமே சரியில்லை, நம்ம எப்படா நம்ம ஊர் வரும்னு இருக்கு, நம்ம இறங்க வேண்டிய இடம் எப்போ வரும், இந்தா வந்துருச்சு இறங்கு டக்குன்னு, அப்பா ஆளை விட்றா சாமி அப்படின்னு இறங்கி போயிடுவோம். இதே மாதிரி இந்த உடலில் வாழ்கிற வாழ்க்கை பயணம்ங்கிறது என்ன? நம்ம மனம்ங்கிற மாளிகையில் நம்ம வசிக்கிறோம். நமது எண்ணம் இருக்குது, செயல் இருக்குது, புலன் இருக்குது, இன்பம் இருக்குது, துன்பம் இருக்குது, கால சூழ்நிலை இருக்குது, மாயை என்னென்னவோ பண்ணுது. நாம் சரியாக தான் இருக்கிறோம், திருப்தியாக தான் இருக்கோம் அந்த உடலில். ஆனால் இந்த உடலை விட்டு போக மாட்டேன், நான் இறங்கவே மாட்டேன், இதே உடலில் தான் இருப்பேன், எனக்கு இந்த வாழ்க்கை பயணம் நல்லா இருக்குது அப்படின்னா, டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அதாவது காலில் சுகர் வந்து விரல எடுத்தாச்சு, அப்படியே கணுக்கால் வரைக்கும் எடுத்தாச்சு, முழங்கால் வரைக்கும் எடுத்தாச்சு, இடுப்பு வரைக்கும் எடுத்தாச்சு, ஒரு டயர் புட்டுக்குச்சு, சக்கரம் நாலு சக்கரத்தில் ஒரு சக்கரம் புட்டுக்குச்சு. என்ன செய்வோம்? இந்த உடம்புலயே இருந்துருவோமா? பரவாயில்ல, ஒரு டயர் போனாலும் ஸ்டெப்புன்னு இன்னொரு மரக்கட்டை டயரை வச்சுக்கிட்டு சக்கரத்தை எடுத்துட்டு சும்மா கையை கம்பு ஊனிக்கிட்டு நடந்துக்கலாம் அப்படின்னு இதே பயணம் நல்லா இருக்கு எனக்கு என் உடம்புல அப்படின்னு இருப்போமா? ஒவ்வொரு கோளாறும் பயணம்ங்கிறது உடலைத்தான் சொல்கிறேன், வண்டி வாகனம்னு. அதில் வசிக்கிற நம்மளைத்தான் சொல்கிறேன். ஆத்மாங்கிற பயணி, புலன்கள்ங்கிற குதிரை இழுத்துட்டு போகுது, அறிவுங்கிற சாரதி ஓட்டிட்டு போறியா. வயிற்றுப்பாடை பார்க்கறதுக்கே நேரம் சரியா போகுது. இதில் அந்த வயிற்றுப்பாடை பார்க்கறதுக்கு நம்ம உழைக்கிறோம் பிழைக்கிறோம்னு கூட அதையும் நிம்மதியாக செய்ய முடியல. அதுக்கு ஒரு மேலதிகாரி இருக்கான், அவனுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்கு. உழைக்க உழைக்கவா இல்லை அவனுக்கு அவனை பாராட்டி துதி பாடிக்கிட்டு அவன் சொன்னபடி கேட்டுக்கிட்டு இருக்கவா? இப்படியே போய்கிட்டு இருந்தோம்னா பயணம் எப்படா அந்த பயணம் முடியும்னு பஸ்ஸில் கூட்டமாக இருக்குது, நின்றுக்கிட்டு போகிறோம், தொங்கிக்கிட்டு போகிறோம், இறங்க வேண்டிய இடம் வந்தோம்னா டப்புன்னு இறங்கிறோம். அப்போ பயணம் நல்லா இருக்கிறது சௌரியமா, பயணம் கஷ்டமாக இருக்கிறது சௌரியமா? நமக்கு கஷ்டமாகவும் இருக்காது, நல்லாவும் இருக்காது.
பயணத்தை பற்றிய அக்கறையே இருக்காது. இறங்க வேண்டிய இடத்த பற்றியும் இறங்க வேண்டிய இடத்துல நம்ம சந்திக்க வேண்டிய பிரச்சனையும் மட்டும்தான் அக்கறையில் இருக்கும், கவனத்தில் இருக்கும். அந்த ஞாபக சக்தி தான் பகவான்கிறாரு. வேத இலக்கியங்களுடைய வேத வல்லுநர்களுடைய ஞாபக சக்தி நான் தான்றாரு. அப்போ வேத வல்லுநர்கள்னா யாரு? எல்லாத்தையும் படித்து ஒப்பிக்கிறவனா, வாழ்க்கையில கடைப்பிடிச்சு வாழ்றவன். நம்ம வேதம் படிக்கலை, ஆனால் குரு பேச்சை கேட்டு கடைப்பிடிச்சு வாழ்கிறோம். அப்போ வேத வல்லுநர்கள் தான். மாயை உதவியால் இப்படி நம்ம நம்பிக்குவோம். அன்னை பராசக்தியினுடைய கருணையினால எங்க அம்மா அப்படின்னு நான் நினைக்கிறதுல, பாசமாக நினச்சிக்கிறதுல என்ன குறை வந்துருச்சு? நினைக்க வேண்டியது தானே. இதில் என்ன உரிமை இல்லாத ஜீவனுக்கு, எந்த ஜீவனுக்கு யார் எந்த தெய்வம் உதவி இல்லை, உரிமை இல்லை. எல்லா தெய்வத்துக்கும் நமக்கும் உரிமை இருக்குது. ஒழுக்கக்கேடா நடந்துகிட்டு இருக்கிறவன் தான் தெய்வத்தை கண்டு பயப்படணும். இல்லை அத்துமீறி வாழ விரும்புகிற பேராசைக்காரன் தான் தெய்வத்தை கண்டு பயப்படணும். அதே மாதிரி ஓன் சம்பிரதாயம் ஏம் சம்பிரதாயம்னு சொல்லி சண்டை போடுறதும் யாரு? பக்தியே இல்லாத புத்தியே இல்லாத ஒரு முட்டாள் அயோக்கியன் தான் ஒழுக்கக்கேடுக்கு உதவியா அடுத்த சமய கோட்பாடுகளை வெவ்வேறு வகையான மார்க்கங்களை குறை சொல்லிக்கிட்டு இருப்பான், சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். பக்தி பண்றவனாக இருந்தா அவன் எந்த வழியா இருந்தாலும் இறைவனை பற்றிய அன்பு இருந்ததுன்னா சகல ஜீவர்கள்ட்டையும் இறைவனை பற்றிய அன்பை அவன் பார்க்க முடியும். அப்படி இல்லாதவனை பற்றிய எதிர்மறையான அந்த அவலங்களை, அந்த கூச்சல் கும்மாளங்களை பார்த்து, சண்டை சச்சரவுகளை பார்த்து, கருத்து வேறுபாடுகளை பார்த்துட்டு நாம பகவானையோ பகவானுடைய அம்சமான வேத இலக்கியங்களையோ நம்ம ச தர்மத்தையோ சனாதன தர்மத்தையோ நாம சந்தேகப்படாத வைராக்கியம் வர்றதுக்கு காரணம் பகவானே நமக்கு அந்த வேத ஞானத்தினுடைய ஞாபக சக்தியா இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் எதிர்த்து நிற்க முடியுது. அதால கலங்க முடியாம, அதால நாம கலங்கப்பட முடியாம காப்பாற்றப்படுறதுக்கு காரணம் அந்த பகவான் நமக்கு கொடுத்த ஞாபக சக்தி தான். ஆனா வேதம் படிக்கல நம்ம. ஆனா பகவானுடைய ஞாபக சக்தி அவர் தர்றதுனால, அவர் தான் வேதங்களுடைய சாரம், அவர் தான் வேதத்தின் மூலம்ங்கிறதுனால, அவரே ஞாபக சக்தியா இருக்கிறதுனால நம்மளால நிம்மதியா இருக்க முடியுது, செயல்பட முடியுது. இதெல்லாம் உண்மைன்னு இந்த பகவான் அனு அனுமதிக்கின்ற இந்த சமய கோட்பாடுதான் உண்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறாரு. அதே அறியப்பட வேண்டாரு. இந்த சமய கோட்பாட்டின் அடிப்படையில் தான் ஒருவனது மனம், ஆத்மா உட்பட அனைத்தும் திருப்தி அடைகின்றன அப்படிங்கிறாரு. அந்த திருப்தி நமக்கு நாரத மகரிஷியால கிடைக்கும். நாரதருடைய தொடர்ந்த நாரதருடைய அனுக்கிரகத்தினால அவருடைய அவரை பற்றிய நமது அவர் மேல நமக்கு வச்சிருக்கிற நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த அனுபவத்தினால அவர் மேல நம்ம காட்டுற அன்பு, அவர் நமக்கு காட்டுற அன்பு, அதனால நம்மளால வைராக்கியமா பக்தி பண்ண முடியும். சைதன்ய மகாபிரபுடைய கருணைக்கு பாத்திரமா நமக்கு இந்த பாதை கிடைச்சிருக்குன்னா பூர்வீகத்துல பகவானுடைய நேரடி உள்ளமான பகவானுடைய அம்சாவதாரமான அந்த நாரத மகரிஷியினுடைய கருணையும் நமக்கு எப்போவோ கிடைச்சிருக்குது. அதை வச்சு இன்னைக்கு சைதன்ய மகாபிரபுடைய அதே கிருஷ்ணருடைய பாதையில வந்துட்டு இருக்கிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.